Hi, hello, welcome to SiS Abacus. நான் உங்கள் ஸ்ரீதர். கண்டினியூவாக வீடியோக்குள்ளார போகலாம் வாங்க. நம்ம நிறைய வீடியோ பார்த்துட்ருக்கோம்.
தந்தின
ஐயா தான தந்தின தன்னானே
ஒரு தான தந்தின நன்னானே.
தந்தின தந்தின தன்னான தன தான தந்தின தன்னான.
கும்மியடி எவனே கும்மியடி இங்க கூந்தெல்லாம் செய்ய கூந்தெல்லாம் செய்ய அம்மாயால மாரியம்மனுக்கு பறந்து பறந்து கும்மியடி
கும்மியடி கும்மியடி கும்மியடி பெண்ண கும்மியடி நல்ல கூந்தலா செய்யாத கூந்தலா செய்யாத நம்மையாளும் மாரியம்மன நாடி கும்மி அடிங்களம்மா.
கும்மியடி கும்மியடி. தங்க உடைக்கமா தண்ணி வர ஒரு தப்ப கோலத்தில தப்ப கோலத்தில அம்மாயால மாரியம்மனுக்கு பறந்து பறந்து கும்மியடி.
தத்தளிக்க தத்தளிக்க தேங்காய் உடைக்கவும் தண்ணி தெளிக்கவும் தப்ப கோலம் போல தப்ப கோலம் போல அது மீனாட்சி மாயா வந்தம் கட்டி தேரறி வரலாம் தப்ப பார்க்க.
தத்தளிக்கு தத்தளிக்கு. அம்மா நல்லா குனிஞ்சு கும்மி அடிங்க. கும்மினா என்ன? இடுப்பை வளைச்சு கும்மி அடிங்க. ஏன் ஓடுற வைக்கா ஒரு வாக்கா எங்க ஒன்பத்தி ரெண்டு ஒன்பத்தி ரெண்டு அந்த பாடுற வாக்கா படுவாக்கா எங்க பறந்து பறந்து கும்மியடி.
வாக்கா வாக்கா ஒரு வாக்கா ஒரு வாக்கா நல்லா ஒன்பத்தி ரெண்டு ஐயா ஒன்பத்தி ரெண்டு பயிர வாக்கா வாக்கா நல்லா பறந்து கும்மி அடிங்களம்மா.
கிளவாக்கா கிளவாக்கா ஓடுற வைக்கா ஒரு வாக்கா எங்க ஒன்பத்தி ரெண்டு ஒன்பத்தி ரெண்டு பாடுற வைக்கா படுவாக்கா எங்க பறந்து பறந்து கும்மியடி.
வாக்கா வாக்கா தந்திர தந்திர தன்னான தன தான தந்தின தான தந்தின தந்திர தந்திர தன்னான தன தான தந்திர தன்னான.
தன்னாடு தன்னாடு ஐயா ஆத்து மணலில் திருப்பறக்க எங்க அருத சத்தரம் ஐயா அருத சத்தரம் அட வாரான வாராய் அம்மையாரு எங்க வாட்ட முள்ளா கண்ணிகரும்.
தவிட்டு தந்திர தந்திர தன்னான தன தான தந்திர தான தந்திர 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 தன்னான தன தான தந்திர.
தன்னானே தன்னானே மஞ்ச போடவைய உடுத்து கொண்டு எங்க மருள சந்தானம் ஐயா மருள சந்தானம் மாயவ தங்கச்சி மதுரை மீனாட்சி வராள வராள தெப்ப பக்க
கொண்ட கொண்ட ஜபவாட உடுத்தி கொண்டு நல்லா மருட சந்தனம் மருட சந்தனம் மதுரை மீனாட்சி மயம் வந்த கட்டி திரளி வார அந்த பக்க.
பேசிக்கொண்டு பேசிக்கொண்டு நானே ஒரு தானா தந்தின தானா தந்தின சந்தின சந்தின நன்னானே ஒரு தானா சந்தின தன்னானே
நானே தந்தின தான தந்தின தான தந்தின தந்திர தன்னானே தன தான தந்திர தன்னானே
தன்னானே தன்னானே. ஆ சந்தின சந்தின நானே ஒரு தானா சந்தின தானா சந்தின தந்தின தந்தின நானே ஒரு தானா சந்தின நானே
தன்னானே நானே தின தந்திர தன்னானே தன தான தந்திர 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 தன்னானே தன தான தந்திர தன்னானே.
தன்னானே உடியா உடியா நானே. ஏன் ஒரு ஒரு வைக்கா ஒரு வைக்கா ஒன்பத்தி ரெண்டு ஒன்பத்தி ரெண்டு உடியா உடியா படுற வைக்கா ஒரு வாய்க்கா பறந்த பறந்த கும்மியடி
வாய்க்கா ஒரு வாக்கியம் ஒரு வாக்கியம் நல்ல ஒன்பத்தி ரெண்டு
தலவாய்க்கா தலவாய்க்கா.
வாக்கியம் வாக்கியம் நல்ல பறந்த கும்மி அடிக்கலாம்.
ஓ சந்தினி தந்தின நானே ஒரு தானா சந்தின ஒரு தானா சந்தின சந்தின தந்தின நானே ஒரு தானா சந்தின நானே.
நானே நானே தந்திர தந்தானே தான தந்தின தான தந்தின தந்திர தந்தானே தன தான தந்திர தன்னானே.
புடி புடி தன்னானே தன்னானே. ஆ புடியா புடி விழுங்கி போடு விழுங்கி போடு. ஆடாதே ஆடாத ஆட்டமில்லாம் ஏ ஆட்டமில்லாம் ஏ ஆடி வர தயார வேண்டும் அம்மா.
ஆட்டமெல்லாம் ஆட்டமெல்லாம் என் ஆடாத எம்மாட ஆட்டமெல்லாம் ஆட்டமெல்லாம் என் ஆடி வர எம்மால வேணும் அம்மா.
முடியா முடியா அம்மா தாயாரும் ஏ தூக்கி போடுங்க தாயாரும். ஏ ஓடாதே ஓடாத பெய்காலெல்லாம் ஏ பெய்காலெல்லாம் ஏ ஓட்டி வச்சு தாயார குத்து பார்த்தா
என் பேசலெல்லாம் எல்லாம் ஐயா ஓடாத எம்மானே பேசலெல்லாம் பேசலெல்லாம் என் ஒட்டி வைக்க எம்மால வேணும் அம்மா.
மா தாயாரே ஏ அம்பிகையே ஒரே மலையனூர் தாயாரே எல்லாம் விட்டு ஏ எல்லாம் விட்டு ஏ மக்களைய தாயார தந்திடுமா
என் எல்லை விட்டு எல்லை விட்டு என் மலையனூர் எம்மாடி எல்லை விட்டு எல்லை விட்டு ஐயா மங்கையர எம்மாடி வாரும்.
அம்மா தாயாரும் ஏ அம்பிகையே. புடிமா புடிமா அந்த அம்மாவை பிடிங்க, பிடிங்க போடுங்க.